வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. தமிழில் முதல் முறையாக ஏஇடபிள்யூட ஆல் இன் ஷோவை ரிவ்யூ பண்ணி நம்ம தான் போட போகிறோம். ஆல் இன் ஷோவில் என்னென்ன நடந்துச்சு, சம்பவங்கள் என்னென்னன்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் இந்த வீடியோக்கு லைக் அண்ட் ஷேர் பண்ணலைன்னா பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிவிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, AEW ஆல் இன்ல என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, வேர்ல்டு ட்ரியோஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் ஒரு லேடர் மேட்ச் நடந்துச்சு. யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, the Party Archery versus Gang Gang Bang versus House of Black versus the Black Ball Compact அப்படின்னு இந்த மூணு நாலு டீமுக்கும் நடந்துச்சு. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணான்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச்சில் ஒரு கட்டத்தில் christian cage பெல்ட்டை வந்து எடுக்கிற நேரத்தில் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, pac அடிச்சு உதச்சி தள்ளி விட்டுட்டு இந்த பெல்ட்டை எடுத்துருவாரு. இந்த பெல்ட்டை எடுத்தது மூலயமா, pac எடுத்தது மூலியமாக பேக் பிளாக் காம்பாக்ட்ன்ற பேக் பால் காம்பாக்ட்ன்ற டீம் ஜெயிச்சுட்டாங்க. ஜெயிச்சது மூலியமாக இப்போ வந்து அவங்க ட்ரியோ சாம்பியன் ஆகிட்டாங்க. அந்த டீம் வந்து இப்போ ஏஇடபிள்யூல ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏஇடபிள்யூல ஆல் இன்ல ஒன் ஆஃப் the best மேட்ச்னு கூட சொல்லலாம். அந்த மேட்ச் யார் யாரு கேட்டீங்கன்னா, எம்ஜேஎஃப் வர்சஸ் வில்லோ ஸ்ப்ரே, இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த மேட்ச். வில்லோ ஸ்ப்ரேக்கும் எம்ஜேஎஃப்க்கும் நடந்த மேட்ச் தரமாக கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சு. ஆனால் கடைசியில் இந்த மேட்ச்ல வந்து டைகர் ஷாக் நைன்டி ஒன்ற மூவ்ஸை போட்டு எம்ஜேஎஃப் தோக்கடிச்சிட்டாரு. இந்த மேட்ச் வேற லெவலில் இருந்துச்சு. இதன் மூலமாக ஏஇடபிள்யூல இன்டர்நேஷனல் சாம்பியன் ஆயிட்டாரு வில்லோ ஸ்ப்ரே. அடுத்த என்ன மேட்ச் நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, டிஎன்டி சாம்பியன்ஷிப்க்கான கேஸ்கட் மேட்ச். இந்த மேட்ச் யாருக்கு இருக்குன்னா, ஜாக் பெரி வர்சஸ் டெர்பி ஆலன் இவங்களுக்குள்ள மேட்ச் நடந்துச்சு. இந்த மேட்ச்ல வந்து டெர்பி ஆலன் தோக்கடிச்சு கே ஜாக் பெரி வின் பண்ணிடுவார். கேஸ்கெட்டில் போட்டு மூடிடுவார். மூணுனதுக்கப்புறம் அந்த கேஸ்கட்டை அந்த வந்து அந்த சவப்பெட்டியை கொளுத்தி விட போவார். அந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஸ்டிங்க்கு வந்து காப்பாற்றி விடுவார். காப்பாற்றி டெர்பி ஆலனை காப்பாற்றி சேவ் பண்ணிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் AEW ஒவ்வொரு பேப்பர்லையும் மெயினாக கேஷினோ மேட்ச் நடக்கும். இந்த கேஷினோ கண்ட்லெட் மேட்ச்சில் ஷாக்கிங்காக யாராவது வருவாங்க. அந்த மாதிரி இந்த கேஷினோ மேட்ச்சில் யார் ஷாக்கிங்காக வந்தான்னு கேட்டிங்கன்னா, ரிக்கோஷிட் தான் ஷாக்கிங்காக ஏஇடபிள்யூக்கு டெபிட் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஷினோ மேட்ச்சில் ரிக்கோஷிட் டெபிட் கொடுத்துருக்காரு. எதற்காக டெபிட்னு கேட்டிங்கன்னா, ரிக்கோஷிட்டை வச்சு பல ஃபியூச்சர்ஸ் பிளான்லாம் இருக்குது. ஆனால் இந்த கேஷினோ மேட்ச்சில் வின் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா, christian cage. ஆலினோட மெயின் ஈவெண்ட்டாக the final countdown title versus career match நடந்துச்சு. யார் யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸ்வீவ் ஸ்ட்ரிக்லாண்ட் வர்சஸ் brayan Danielson இவங்களுக்குள்ள ஒரு டைட்டில் வர்சஸ் கேரியர் மேட்ச். ஏன்னா இந்த மேட்ச்சில் brayan Danielson தோத்துட்டார்னா இந்த மேட்சோட ஏஇடபிள்யூட கேரியரை முடிச்சிடணும், அந்த விட்டுட்டு போயிடணும் அப்படின்ற மேட்ச். இந்த மேட்ச்ல வந்து ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரீவ் ஸ்ட்ரிக்லாண்ட் இப்போதான் ஏஇடபிள்யூல புதுசாக கான்ட்ராக்ட் ஒன்று சைன் பண்ணியிருக்காரு. அதனாலே இந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கப்பட்டுச்சு. அது இல்லாமல் அவருக்கு ஒரு ஹோம் டவுன் மாதிரி சொல்லப்பட்டுச்சு இந்த கிரவுண்ட், இந்த ஸ்டேடியம். அதனாலே இந்த மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக போயிடுச்சு. ஏஇடபிள்யூல இந்த மேட்ச் வந்து வேற லெவல் பண்ணிட்டாங்க. மெயின் ஈவெண்ட்ல கிட்டத்தட்ட brayan Danielson பெட்டெல்லாம் மூஞ்சில தெறிக்கிற அளவுக்கு இந்த மேட்ச் விளையாண்டுருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்ல வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு ரிட்டர்ன் ஒன்று இருந்துச்சு. அதாவது இந்த மேட்ச்ல வந்து ஆடம் ஹேங்மேன் பேஜோட ரிட்டர்ன் இருந்துச்சு. இதை பயன்படுத்திக்கிட்ட brayan Danielson ஸ்டீவ் ஸ்ட்ரிக்லாண்டில் இந்த மேட்சை வந்து முடிச்சு அவரை முடிச்சு விட்டுட்டு இந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணிட்டார். இந்த மூமெண்ட் வேற லெவலாக இருந்துச்சு. ஏஇடபிள்யூலே வந்து ஒன் ஆஃப் the best மேட்ச்னு கூட சொல்லலாம். அவரும் brayan Danielson சொல்லுவார், என்னோட என்டையர் wrestling கேரியரில் இந்த மேட்சை நான் பெஸ்ட் மேட்சாக பார்க்குறேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த மேட்ச் வேற லெவலில் இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் வந்து brayan டேனியல்சனோட ஃபேமிலி வந்து இந்த மேட்ச் லைவாக வாட்ச் வாட்ச் பண்ணியிருக்காங்க. அவரோட ஒய்ஃப் அண்டு டாட்டர்ஸ் இவங்கெல்லாம் வாட்ச் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி இந்த சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சோன்னே பிளாக் போல்ட் காம்பாக்ட் காம்பாக்ட் அந்த டீமோட சேர்ந்தவர் தான் டேனியல் பிரைன் brayan Danielson. அதனால அவரும் இந்த மேட்சை முடிச்சோடனே அந்த டீமும் வந்த உடனே அவங்க எல்லாம் ஒட்டு மொத்தமாக சாம்பியன்ஷிப்பை செலிப்ரேஷன் பண்ணிட்டாங்க. இதுல ஒரே ஒருத்தர் மட்டும் மிஸ் ஆனாரு, நம்ம ஜான் மோக்ஸ்லி மட்டும் மிஸ் ஆனாரு. அவர் எப்போ வரப்போறான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த மூமெண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. brayan டேனியல்சனோட AEW கெரியர் இங்கே முடியல, இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போகும். ஆனால் வந்து அவர் சொல்லியிருக்காரு, கூடிய சீக்கிரத்தில் தன்னோட ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்க போறேன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு வந்து இவர் அடுத்து யார்கிட்ட இந்த சாம்பியன் டிஃபன் டிஃபெண்ட் பண்றான்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இதை பற்றி உங்களுடைய கருத்து, ஆல் இன்ல நடந்த சம்பவத்தில் உங்களுக்கு எந்த மேட்ச் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு கீழே உள்ள கமெண்ட்ஸ்.